இப்போ மோசேயோடு ஆண்டவர் எந்த மொழியிலே பேசிக் கொண்டிருக்கிறார்? மீதியானிய மொழியிலே. ஏன்? மோசே கடந்த நாற்பது வருடங்களாக மீதியான் மொழியைத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார். மோசேக்கு எபிரேய மொழி தெரியுமா? தெரியவே தெரியாது. கொஞ்சம் தெரியுமா? கொஞ்சமும் தெரியாது. ஏன்? அவர் முதல் ஒரு சில மாதங்கள் தன் அம்மாவால் வளர்க்கப்பட்டாலும் அவர் நாற்பது ஆண்டுகள் பார்வோனின் அரண்மனையில வளர்ந்தபடினால் எபிரேய மொழி அறவே தெரியாது. எகிப்தியர்களுடைய மொழி தெரியுமா? தெரியும். ஆனால் சரளமாய் வராது. ஏன் வராது? நாற்பது வருடங்களாக பேசவில்லை. நாற்பது வருடங்களாக மோசே எகிப்திய மொழி பேசவில்லை. ஆகவே எகிப்திய மொழி தெரியும், ஆனால் சரளமாக நாற்பது வருடங்களுக்கு முன்பு பேசின விதத்தில் இப்போ வராது. ஆகவே நாற்பது ஆண்டுகளாக பேசிக் கொண்டிருக்கும் மீதியான மொழியிலே தான் ஆண்டவர் மோசேயோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இப்போ இவன் பெயர் கேட்டு விட்டான். உடனே ஆண்டவருக்கு இவனுக்கு இறையியல் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்க முடியாது. மோசே மோசே, நான் ஒருவர் தான் இருக்கிறேன், ஒருவர் இருந்தால் பெயர் தேவையில்லையடா, ஆகவே எனக்கு பெயர் இல்லை என்றெல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய நிலையில், படித்துக் கொள்ளக்கூடிய நிலையில் மோசே இல்லை. உடனே ஆண்டவர் என்ன தெரியுமா செய்தார்? எபிரேய மொழி மோசேக்கு தெரியாததை வைத்து எபிரேய மொழியில் நான் நான் தான் என்று சொல்லிவிட்டார். வணங்குதா? என்ன தெரியுமா? ஹயா ஹயா ஹயா, நான் நான் தான். அப்ப ஹயா என்றால் நான், ஹயா ஹயா என்றால் நான், நான் தான் என்று எபிரேய மொழியில இருக்கிறது என்று மோசேக்கு தெரியாது அல்லவா? ஆகவே மோசே நினைத்து விட்டான் இதுதான் அவருடைய பெயர் என்று. புரியுதா உங்களுக்கு? எத்தனை பேருக்கு புரியுது? இல்ல காட்டுங்க. சரி, இப்போ சரி இப்போ சரி, யாருக்காவது சிங்களம் தெரியாதா? சிங்களம் தெரியாத யாராவது கை தூக்குங்க. கொஞ்சம் கூட சிங்களம் தெரியாத யாராவது? ஓகே, பாஸ்டர் நந்தன் முன்னுக்கு இருக்கிறவரே பிடிப்போம். இப்ப பாஸ்டர் நந்தன் என்கிட்ட வந்து கேட்கிறாரு, உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்கிறார். இப்ப எனக்கு என்ன பேரை சொல்ல விருப்பம் இல்லை. அப்போ நான் அவருக்கு சிங்களத்துல நான் தான் மமதமாய் மம அப்படின்னு சொல்றேன். இப்ப அவருக்கு தெரியாது சிங்களத்துல மம தமாயினா நான் தான்ட்டு. அப்ப உங்க பேர் என்னன்னு பாஸ்டர் நந்தன் என்கிட்ட கேட்கும்போது நான் அவருக்கு சொல்றேன் மம தமாயின்னு. அப்ப அவர் என்ன நினைப்பாரு? ஓ, இவன் பேர் மம தமாய், மம தமாய், மம தமாய், மிஸ்டர் மம தமாய். ஆ, அப்ப அங்க போயிட்டு சுவாமியார் கிட்ட சொல்றாரு, ஷோ ஷோ அந்த மம தமாய்ங்கிற ஆள் உங்களுக்கு ஒரு செய்தி கொடுத்தாரு. யாரு? மம தமாய். ஆ, மம தமாயின்னு ஒரு ஆளா? ஓகே ஓகே, அவர் எங்கேயா? ஸ்ரீலங்காவா? அப்ப ஷோமேரிக்கும் சிங்களம் தெரியாது. அப்ப சிங்களம் தெரியாதது சிங்களம் தெரியாததுக்கு போயிட்டு சொல்லுது, அந்த ஒருத்தன் ஜெர்சியோட ரெண்டு பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கானே, அவன் பேர் வந்து மமத்தமாய். கடைசியில இவர் போயிட்டு ஜனக்க கிட்ட சொல்றாரு. யார்கிட்ட? ஜனக்க. அவருக்கு சிங்களம் பேச மட்டும் இல்ல, எழுத வாசிக்க எல்லாமே தெரியும். அவர்கிட்ட சொல்றாரு, இந்த வந்திருக்கிற ஆள் சிலோன்ல இருந்து, அவருடைய பேர் வந்து மமத்தமாய்யா. அவர் விழுந்து விழுந்து சிரிப்பாரு, என்னடா இது மமதமாயின்னு ஒரு பேர் இல்ல ஸ்ரீலங்கா. இல்ல இல்ல அதுதான் அவருடைய பேர். இல்ல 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 அப்படித்தான் இவர் பாஸ்டர் நந்தன் சொன்னார். அவர் உன்னை சுத்தி இருக்கிறார். என்ன சுத்தி இருக்காரு? அவரு நான் தான் சொல்லி இருக்கிறார். அப்படியா சொன்னா விளங்குதா இப்ப உங்களுக்கு? இதைத்தான் ஆண்டவர் செய்தார். மோசேக்கு எபிரேய மொழி தெரியவில்லை என்பதனை ஆண்டவர் தனக்கு சாதகமாக பயன்படுத்தினார். ஏன் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார் தெரியுமா? அவருக்கு பேர் இல்லை, இருந்தால் தானே சொல்லுவதற்கு. இப்ப தெரியுது நீங்க என்ன நினைக்கிறீங்க? சும்மா போ சுரேஷ், எங்களுக்கு தெரியாதா? எங்களுக்கு இறையியல் தெரியும். என்ன இறையியல்? யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவேன். அவருக்கு ஆயிரம் நாமங்கள் இருக்கு. வாவ், எங்க இருந்து படிச்சீங்க இந்த இறையியல்? படிச்சோம், எங்களுக்கு தெரியும். எங்க இருந்து படிச்சீங்க? ஒரு பாட்டு. ஓ, எங்க ஆயிரம் நாமங்களை சொல்லுங்க. ஆயிரமும் தெரியாது. Jehovah Nissi, Jehovah Shammah, Jehovah Tsidkenu, Jehovah Shalom, Jehovah Sabaoth, Jehovah Rohi, Jehovah Rophe. அப்புறம் சரி, இன்னும் தொள்ளாயிரத்தி சொச்சம் இருக்குது, எங்களுக்கு தெரியல. இப்ப நீங்க சொன்னீங்களே யெகோவா ஷாலோம், யெகோவா சபையோத், இது ஒண்ணுமே பேர் கிடையாது. அப்ப இதெல்லாம் என்ன? இதெல்லாம் வர்ணனைகள், வர்ணனைகள். உயர்ந்தவன், அது வர்ணனை, அது பேரா? ஒரு நெட்டேனும் கட்டேனும் வந்துகிட்டு இருக்காங்க. அப்ப நான் வந்து பாஸ்டர் ஆபி கிட்ட சொன்னேன், பாஸ்டர் அந்த அந்த ஆள் முறைக்கிறான் என்னைய. எந்த ஆள்? அந்த அந்த நெட்டையன்.
அப்ப அந்த நெட்டையன் என்பது பேரா? அது ஒரு வர்ணனை. கட்டையன் பேரா? வர்ணனை. அதுபோல எஜமான், எஜமான் என்பது பேரா? அல்ல. எஜமான் அதை எபிரேய மொழியிலே சொல்லுங்கள் யாஹ்வே. விளங்குதா? தமிழ்ல எஜமான்ங்கிறீங்களே, அந்த எஜமான் என்பதனை எபிரேய மொழியிலே சொன்னால் என்ன? யாஹ்வே. அப்ப யாஹ்வே என்பது ஆண்டவருடைய பெயரா? அல்ல, அது வர்ணனை. அந்த எஜமான் என்ற சொல் தமிழ் சொல் அல்ல. அது தெரியுமா உங்களுக்கு? எஜமான் என்ற அந்த சொல் தமிழ் சொல்லே அல்ல, அது சமஸ்கிருத சொல். இரண்டு சொற்களின் சேர்க்கை. மான் என்றால் மனிதன். தமிழ்ல மான்னா மான் மிருகம். சமஸ்கிருதத்துல மான்னா என்னது? மனிதன். எஜ அப்படின்னு என்றால் பெரிய, மனிதர்களுக்கு பெரியவன், முதலாளி, எஜமான். அது சமஸ்கிருத சொல். அது தமிழிலே வந்து எஜமான், எசமான் என்றும் ஆகியிருக்கிறது. அப்ப தமிழிலே எஜமான் என்ற சமஸ்கிருத சொல்லுக்கு தமிழ் சொல் என்ன? கர்த்தன். கர்த்தன். அதை கௌரவமாய் சொன்னால் கர்த்தர். விளங்குதா? அப்ப தமிழிலே வேதத்தில் இருக்கிறதே கர்த்தர். கர்த்தர் என்றால் என்ன? முதலாளி, எஜமான். அதுதான் யெகோவா அல்லது யாஹ்வே என்பது யெகோவா என்று வந்திருக்கிறது. அது தமிழிலே கர்த்தர் என்று வந்திருக்கிறது. அது பெயரா? இப்ப விளங்குதா? அது பெயரா? அல்ல, அது ஒரு வர்ணனை, காரண பெயர். எலாஹிம் அது ஒரு பெயரா? அல்ல. என்ன அர்த்தம்? எல் என்றால் என்ன? எல்லாவற்றையும் விட உயர்ந்த என்ற அர்த்தம். எல் ஒஹிம் என்பது அதனுடைய பன்மை. அப்போ எல்லாவற்றையும் விட உயர்ந்தவர் என்பது பெயரா? அல்ல. ஆகவே நமது ஆண்டவருக்கு பெயர் இருக்கிறதா? அல்ல. அப்போ நாமம் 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 என்று சொல்லப்படுவது எது? இந்த காரண பெயர்கள். புரியுதா? தூய பெயர் ஆண்டவருக்கு இல்லை. ஏன் இல்லை? தேவையில்லை. ஏன் தேவையில்லை? இருக்கிறது ஒருவர். ஒருவருக்கு எதுக்கு பெயர்? ரெண்டு பேர் இருந்தா தான் பெயர் வேண்டும். நமது ஆண்டவர் ஒருவர். அது புரியுதா உங்களுக்கு? அப்ப இவன் என்ன கேட்கிறான்? இவன் கேட்கிறான், எனக்கு ஒரு பெயர் சொல்லும். அப்ப இவ்வளவையும் உட்கார்ந்து அவனுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்க முடியுமா ஆண்டவருக்கு? முடியாது. ஆகவே இந்த நான் பாச நந்தனுக்கு மமத்தமாய் என்று சொல்லுவது போல ஆண்டவர் ஹயா என்று சொல்லிவிட்டார். இவன் ஹயா ஹயா ஹயா, ஆண்டவருடைய பெயர் ஹயா என்று மனப்பாடம் சொல் பண்ணிக்கொண்டே போகிறான். அன்னையிலிருந்து மோசேக்கு என்ன பெயர்? மோசே ஆண்டவருக்கு என்ன பெயர் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறான்? ஹயா. இப்படி இவர் பிறகு போகிறார் அல்லவா? அங்கே எகிப்துக்கு போய் பார்வோனோடு பேசி, எபிரேயர்களோடு பேசி கொஞ்சம் கொஞ்சமாக எபிரேய மொழியை இவர் படிக்கிறார் அல்லவா? அப்போதான் அவருக்கு தெரிகிறது ஆண்டவர் எந்த விளையாட்டை விளையாடி இருக்கிறார் என்று. என்ற தெய்வமே, அந்த ஹயாங்கிறத தான் ஆண்டவர் தண்ட பெயர் மாதிரி காட்டியிருக்கிறார் இல்லையா என்று மோசே அறிந்தவுடன் பயந்து போனான். பயந்து போனான். எந்த அளவுக்கு பயந்து போனான்? ஆண்டவர் தன்னை குறிப்பிடுவதற்கு பயன்படுத்தின சொல் தான் அந்த ஹயா. ஆகவே மோசேக்கு எப்படி இருக்கும்? எல்லாரும் சின்ன பிள்ளை, பெரியவன், பெண், ஆண், வயோதிபன் எல்லாரும் எனக்கு பசிக்கிறது இங்கும் போது ஹயா, எனக்கு தூக்கம் இருக்கிறது ஹயா, யாருக்கு இது வேணும்? ஹயாவுக்கு வேணும். அப்போ இந்த ஹயா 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 என்பது எல்லாரும் சொல்லுகின்ற ஒரு சொல்லாய் இருக்கின்றபடியினால் மோசேக்கு அதை கேட்க கஷ்டமாய் போய்விட்டது. மோசேக்கு கஷ்டமாய் போய்விட்டது. இது எங்கே எழுதப்பட்டிருக்கிறது தெரியுமா? யூதர்களுடைய தால்முடிலே இது எழுதப்பட்டிருக்கிறது. நான் சொல்லுகின்ற காரியம் யூத சரித்திர புத்தகமாகிய தால்முடிலே எழுதப்பட்டிருக்கிறது. அதைத்தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஆகவே மோசே என்ன தெரியுமா சொல்லுகிறார் இஸ்ரவேலர்களுக்கு? இஸ்ரவேலர்களே, நமது ஆண்டவர் தன்னை குறிக்க பயன்படுத்தின அந்த ஹயா என்ற சொல்லை இனி நாம் பயன்படுத்தக்கூடாது. அப்போ இனி நான் என்று சொல்லுவதற்கு ஒரு புது சொல்லை பயன்படுத்துவோம் என்று அனி என்று ஒரு சொல்லை மோசே அறிமுகப்படுத்தினார். மோசேயின் காலத்திலிருந்து இன்று வரை யூதர்கள், எபிரேயர்கள் நான் என்று சொல்லும் பொழுது அவர்கள் பயன்படுத்தும் சொல் எது? ஹயா அல்ல. ஹயா என்பதனை அவர்கள் பயன்படுத்துவதை நீங்கள் காணவே முடியாது. அவர்கள் பயன்படுத்தும் சொல் எது? அனி. புரியுதா உங்களுக்கு? அனி சொல்லுங்க சத்தமா. அனி. அனி என்றால் என்ன? நான். ஹயா என்று அவர்கள் சொல்ல மாட்டார்கள். புரியுதா? ஆனால் அன்றைக்கும் நான் சொன்னேன், இன்றைக்கு நான் தெளிவாய் சொல்லுகிறேன். யோவான் எட்டாம் அதிகாரத்திலே இயேசு பரிசேயர்களோடு, சதுசேயர்களோடு, வேதபாரகர்களோடு நிறைய விஷயங்களை பேசிக் கொண்டிருக்கிறார். கடைசியிலே அவர் ஐம்பத்தி ஏழாம் வசனத்துக்கு ஐம்பத்தி ஆறாம் வசனத்தில் அவர் சொல்லுகிறார், ஆபிரகாம் என் நாளை காண ஆசையா இருந்தான், கண்டான், கண்டு களி கூர்ந்தான் என்று. உடனே ஐம்பத்தி ஏழாவது வசனத்திலே அவர்கள் சொல்லுகிறார்கள், உனக்கு இன்னும் ஐம்பது வயது ஆகவில்லை, ஆனால் நீ ஆபிரகாம் உன்னை கண்டதாக சொல்லுகிறாய், ஆபிரகாமை எப்படி நீ கண்டாய் என்று. அதற்கு ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் இயேசு என்ன தெரியுமா சொல்லுகிறார்? ஆபிரகாம், அதாவது ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்னே ஹயா என்று மெய்யாகவே மெய்யாகவே சொல்லுகிறேன். அந்த இடத்துல அவர் என்ன சொல்லி இருக்க வேண்டும்? அனி என்று சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் அவர் அந்த இடத்துல என்ன சொல்லுகிறார்? ஹயா என்று சொல்லுகிறார். எப்படி இருந்திருக்கும் கேட்டுக்கொண்டிருந்தவர்களுக்கு? இவ்வளவு நேரம் அவர் பேசுவதை பொறுமையாய்த்தான் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். நிறைய காரியங்களை அவர்கள் இயேசு பேசிக் கொண்டிருந்தார். ஆனால் இந்த ஐம்பத்தி எட்டாவது வசனத்திலே அவர் ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்பே ஹயா என்று தன்னை சொன்னபோது யூதர்கள் பயன்படுத்தாத அந்த சொல்லை அவர் சொன்னபடினால் அடுத்த வசனத்திலே கல்லுகள் எடுத்தார்கள் அவரை அடிப்பதற்கு. ஆனால் அவர் மறைந்து அந்த இடத்தை விட்டு போய்விட்டார் என்று பார்க்கிறோம். அந்த இடத்துல மாத்திரமல்ல, இன்னும் ஏழு இடங்களில் இயேசுவானவர் அனி என்று சொல்லாமல் ஹயா என்று சொன்னார். நானே வாசல், நானே மெய்யான திராட்சை செடி, உயிர்த்தெழுதலும் ஜீவனும் நானே, வழியும் சத்தியமும் ஜீவனும் நானே, நானே உலகத்துக்கு ஒளியாயிருக்கிறேன், நானே என்று நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், ஜீவ அப்பம் நானே. இப்படி அவர் சொன்ன அந்த ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அனி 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 என்று சொல்லியிருக்க வேண்டும். அவர் அப்படி சொல்லாமல் வேண்டும் என்றே ஹயா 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 என்று ஏழு தடவை சொன்னார். யோவான் எட்டாம் அதிகாரத்தில் வருகின்றதோடு சேர்த்து பார்த்தால் மொத்தம் எட்டு தடவை இயேசு தன்னை ஹயா என்று குறிப்பிடுவதன் மூலம் மோசேக்கு எரிகின்ற செடியிலே வெளிப்பட்டவர் தான் தான் என்பதனை இயேசு நமக்கு நிரூபித்து காட்டியிருக்கிறார். புரிகிறதா? ஆகவே இயேசுதான் அந்த இடத்துல வந்தார் என்பது இயேசுவின் வாயாலேயே உறுதிப்படுகிறது. இயேசு தான் யெகோவா என்பது, இயேசுதான் தேவன் என்பது இயேசுவின் வாயாலேயே சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் தெரியாத எத்தனையோ பேர் இயேசு தன்னை ஒருபோதும் தேவன் என்று சொல்லவில்லை என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். யெகோவாவின் சாட்சிக்காரர்கள் கூட இப்படி சொல்லிக் கொண்டு திரிகிறார்கள். ஆனால் இயேசு ஹயா என்று சொல்லி இருக்கிறார் என்பதை நீங்கள் இதிலிருந்து தெரிந்து கொள்ளுங்கள். சரி, இப்போ பதினாலாவது வசனம், இதை ஏன் இருக்கிறவராக இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி இருக்கிறேன் சொல்லி இருக்கிறேன் என்பவர் என்னை உங்களிடத்துக்கு அனுப்பினார் என்று இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்வாயாக என்றார் என்று எழுதியிருக்கிறது. ஏன் இருக்கிறவராக இருக்கிறேன், நான் நானே என்று எழுதியிருக்கலாமே. அதனுடைய பின்னணியை சொல்லுகிறேன், கேளுங்கள். அலெக்சாண்டர் மகா மன்னன் கிறிஸ்துவுக்கு முன் முன்னூற்று முப்பத்தி நாலாம் ஆண்டு முழு உலகத்தையும் கைப்பற்றினான் அல்லவா? அதற்கு அடுத்த ஆண்டு முன்னூற்று முப்பத்தி மூன்றாம் ஆண்டு கிரேக்க மொழியை உலக மொழியாக்கினான், சர்வதேச மொழியாக்கினான். உலக சரித்திரத்தில் முதல் தடவையாக ஒரு மொழி சர்வதேச மொழியாகிறது. ஆகவே கிரேக்கர்களுக்கு கீழே இயங்குகின்ற எல்லா தேசங்களிலும் இருக்கின்றவர்கள் எல்லாம் இனி கிரேக்க மொழிதான் படி படிக்க வேண்டும். இனி எழுத வாசிக்க கிரேக்க மொழியைத்தான் பயன்படுத்த வேண்டும். தங்கள் வீடுகளில் தங்கள் சொந்த மொழியை பயன்படுத்தலாம். ஆனால் வெளியே வந்தால் அரச கரும மொழியாக கிரேக்க மொழியைத்தான் அவர்கள் பயன்படுத்த வேண்டும். இதனால் புராதன எழுத்துக்கள், சுருதிகள், வேதங்கள், சட்ட நூல்கள், சரித்திர நூல்கள், இதிகாசங்கள் அனைத்தும் கிரேக்க மொழிக்கு மொழிபெயர்க்கப்பட வேண்டும் என்ற ஒரு சட்டத்தை இயற்றினான். அதன்படி நமது பழைய ஏற்பாடாகிய யூதர்களின் தனாக் என்ற அந்த வேதம், தொரா, நெபிம், கிட்டுபிம் என்ற அந்த மூன்று பாகங்கள் அடங்கிய அந்த புத்தகம் கிரேக்க மொழிக்கு மொழிபெயர்க்கப்பட்டது. கிறிஸ்துவுக்கு முன் இருநூற்று ஐம்பதாம் ஆண்டு அது நடந்தது. கிமு இருநூற்றி ஐம்பதாம் ஆண்டில் எழுபது கிரேக்க மொழி தெரிந்த யூத பக்தர்களால் எழுபது நாட்களில் அந்த மொழிபெயர்ப்பு மொழிபெயர்த்து முடிக்கப்பட்டது. ஆகவே எழுபது என்று சொல்லுகின்ற செப்டுவாஜின்ட் என்ற பெயர் அந்த மொழிபெயர்ப்புக்கு வழங்கப்பட்டது. எழுபதை நீங்கள் லத்தீன் எழுத்துக்களில் எழுதினால் எல் எக்ஸ் எக்ஸ் என்று எழுதுவீர்கள். எல் ஐம்பதை குறிக்கும், எக்ஸ் பத்தை குறிக்கும். ஆகவே எல் எக்ஸ் எக்ஸ் என்றால் ஐம்பது, பத்து, பத்து, மொத்தம் எழுபது. ஆகவே எல் எக்ஸ் எக்ஸ் செப்டுவாஜின்ட் என்ற பெயரை இந்த பழைய ஏற்பாடு பெற்றது. இந்த மொழிபெயர்ப்பாளர்கள் யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரத்துக்கு வந்த பொழுது இந்த ஹயாவா ஹயா என்பதனை கிரேக்க மொழியில் மொழிபெயர்ப்பதற்கு கிரேக்க சொற்கள் தேடுகிறார்கள், கிடைக்கவில்லை. அதற்கேற்ற ஹயா என்பதற்குரிய ஒரு சொல் இவர்களுக்கு கிடைக்கவில்லை. ஆகவே என்ன செய்தார்கள்? இரண்டு கிரேக்க சொற்களை எழுதினார்கள், எகோ எய்மி என்று, எகோ எய்மி என்று. இப்போ புதிய ஏற்பாட்டு காலத்துக்கு பிறகு நவீன காலத்துக்கு வருவோமே. ஆயிரத்தி அறுநூற்று பதினோராம் ஆண்டு இங்கிலாந்தை ஆண்ட ஜேம்ஸ் மன்னன் ஆங்கிலத்தில் வேதம் மொழிபெயர்க்கப்பட வேண்டும் என்று சட்டம் போட்டான். அப்போ அவர்கள் மொழிபெயர்க்கும் பொழுது இதே பிரச்சனையை அவர்களும் முகம் கொடுக்க வேண்டி வந்தது. இந்த ஹயா என்பதனை எப்படி ஆங்கிலத்தில் எழுதுவது? ஆங்கிலத்துக்கு அதை போட வழி இல்லாதபடியினால் செப்டுவாஜின்ட்டை பார்த்தார்கள். அதிலே எகோ எய்மி என்று இருந்தது அல்லவா, அதை எடுத்து ஐ ஆம் that I ஆம் என்று ஆயிரத்தி அறுநூற்றி பதினோராம் ஆண்டு எழுதினார்கள். இங்கிலாந்துக்காரர்கள் தான், ஒரு இங்கிலாந்துக்காரனும் இத்தாலியனும் தான் தமிழ் மொழியில் வேதத்தை மொழிபெயர்த்தார்கள். ஆகவே தமிழிலே ஹயா என்பதற்கு ஏற்ற ஒரு சொல் இல்லாதபடியினால் ஆங்கிலத்தில் இருக்கின்ற ஐ ஆம் that I ஆம் இதை பயன்படுத்தி இருக்கிறவராக இருக்கிறேன் என்று எழுதினார்கள். இப்ப விளங்குதா இந்த இருக்கிறவராக இருக்கிறேன் என்ற சரித்திரம் எங்கிருந்து வந்தது என்று? ஆனால் உண்மையாக அதை சொல்ல வழி இல்லை. அந்த எபிரேய மொழியிலே ஹயா என்று சொல்லுவ சொல்லும் அந்த அந்த கணம் வருவதற்கு தமிழிலேயோ ஆங்கிலத்திலேயோ ஒரு சொல் கிடையாது.